கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாது. அஜித்தை திட்டினால் நாக்கை அறுப்போம். ஏன் இவ்வளவு கடுமையான தலைப்புன்னு சொன்னால், ஒரு நல்ல மனிதனை நாம் வந்து காயப்படுத்தக்கூடாது. அஜித் எந்தவித பின்புலமும் இல்லாமல் வளர்ந்தவர். ஆரம்ப காலத்தில் வசந்த்கிட்ட அவர் எப்படி நடித்தார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அந்த படத்தில் நானும் நடிச்சிருக்கேன். அவருடைய சொந்த காஸ்டியூம்களை அணிந்து கொண்டு எவ்வளவு வசந்த் திட்டினாலும் அதை கேட்டுக்கொண்டு சரி டைரக்டர் கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி நடித்தவர் அஜித். ரொம்ப நேர்மையானவர். எந்த நடிகரிடமும் இல்லாத ஒரு பொக்கிஷத்தை அவர் வைத்திருக்கிறார். அவருக்கு தெரிந்த அவருடைய ஃபங்க்ஷனில் கலந்து கொண்ட அத்தனை பத்திரிகையாளருடைய படத்தையும் தன்னிடம் வைத்திருக்கிறார். அத்தனை பத்திரிகையாளரிடம் சேர்ந்து படம் எடுத்துக்கொண்டு அதை தன்னுடைய சிஸ்டத்தில் வச்சிருக்கார்.